ஆயுள் விருத்தி தரும் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில். பிள்ளைகள் பெற்றோருக்கு திருமணம் நடத்தி வைக்கும் இடம். அனைத்து கடமைகளையும் முடித்து ஓய்வு நிலையில் இருக்கும் பெற்றோருக்கு 60 வயதில், 70 வயதில், 80 வயதில் பிள்ளைகள் கல்யாணம் நடத்தி வைக்கும் கோயில். தமிழ்நாடு மட்டுமின்றி, இந்தியா மட்டுமின்றி உலகம் எங்கும் உள்ள பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் இங்கே வந்து திருமணம் நடத்தி வைக்கிறார்கள். markandeyan உக்கு என்றும் 16 வயதாக இருக்கும் வரமளித்து யமனை காலால் எட்டி உதைத்து தன்னுடைய காலடியில் வைத்து கொண்ட kalasamkaramurthi வீற்றிருக்கும் இடம், யம பயம் தீர்க்கும் இடம். annaiabirami மீது ஆழ்ந்த பக்தியில் இருந்த கோயில் பூசாரி சுப்பிரமணிய பட்டர் சரபோஜி மன்னன் கோயிலுக்கு வந்ததை கவனிக்காமல் இருந்து மன்னரின் கேள்விக்கு அமாவாசை தினத்தை பௌர்ணமி என்று தவறுதலாக கூறியதால் மன்னரால் மரண தண்டனை விதிக்கப்பட்டார். தன்னுடைய பக்தருக்காக annaiabirami தன் காதில் இருந்த குண்டலத்தை வான்வெளியில் வீசி அமாவாசை தினத்தை பௌர்ணமியாக மாற்றிய annaiabirami வீற்றிருக்கும் இடம். அத்தனை சிறப்புகள் மிக்க திருக்கடையூர் வந்திருக்கோம். அனைத்து தகவல்களும் தெரிந்து கொள்ளலாம். காணொலி ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல் புதிதாக பார்க்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காணொலி லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி. வாங்க காணொலிக்கு போகலாம். இப்ப நம்ம கோயில் நுழைவாயில்கிட்ட வந்துக்கிட்டோம். இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல கோயில் நுழைவாயிலை அடைந்துருவோம். கோயில் நுழைவாயில் தாண்டின உடனேயே பெரிய பிரகாரங்கள் இருக்கு. அதாவது நுழைவாயிலுக்கு அடுத்து நடைபாதை மாதிரி போட்டிருக்காங்க. இரண்டு பக்கமும் வந்து பக்தர்கள் தங்குவதற்கான மண்டபங்கள் கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த பிரகாரம் மிக பெரிய அளவுல இருக்கு. இந்த பிரகாரத்தை தாண்டின உடனே தான் கோயிலுடைய கோபுரம். இங்க அந்த பிரகாரத்துக்கு ரெண்டு பக்கத்திலயுமே கடைகள் நிறைய வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு அழகா இருக்கு. அதே மாதிரி கோபுரம் பெரிய கோபுரமா இருக்கு. இந்த கோபுரத்தை நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு உள்ள நம்ம போனோம்னா இரண்டு பக்கமும் இரண்டு யானைகள் நிக்க வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த கோயிலுக்கு வரக்கூடிய 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு பெற்றோர்களுக்கு திருமணம் செய்வதற்காக வருகின்ற பிள்ளைகள் இந்த திருமணத்தினுடைய சடங்கின் ஒரு பகுதியாக இந்த யானைகளிடம் ஆசீர்வாதம் வாங்குவதை ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். யானைகளிடம் ஆசீர்வாதம் மட்டுமின்றி கோ பூஜை மற்றும் கலச பூஜை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்க இருக்கு. இப்ப நம்ம உள்ள போக போறோம். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அடுத்தது திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில் தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை தரங்கம்பாடி செல்லும் சாலையில் 23 கிலோமீட்டர் தொலைவிலும், சீர்காழி நாகப்பட்டினம் செல்லும் சாலையில் 30 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இந்த கோயில் காலை 6 மணி முதல் பகல் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்து அவர்களுக்குள் பகிர்ந்தளிக்க முயலும் போது முழு முதற் கடவுளான விநாயகரை வழிபடாத காரணத்தினால் சினங்கொண்ட விநாயக பெருமான் இந்த கோயிலில் ஒரு அமிர்தம் நிறைந்த குடத்தை ஒளித்து வைத்தார். அந்த குடமே பிற்காலத்தில் இந்த கோயிலில் சிவலிங்கமாக உருவானதால் அமிர்தம் மற்றும் கடம் சேர்த்து அமிர்தகடேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இந்த தலத்தில் வீற்றிருக்கும் மூலவர் அமிர்தகடேஸ்வரரை வணங்குவோர்களுக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் அபிவிருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் கூட பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் நடத்தி வைக்கும் திருமணத்திற்கு பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோயிலில் இதற்கென திருமணம் நடத்தி வைப்பதற்காக ஒரு குருக்கள் கூட்டமே உள்ளது. கல்யாணத்திற்கு தேவையான அனைத்தையும் இவர்களே ஏற்பாடு செய்து விடுவார்கள். முதல் நாளே இந்த கோயிலில் போய் தங்கிவிட வேண்டும். கோயிலுக்கு வெளியே தங்குவதற்கான மண்டபங்கள் ஏராளம் உள்ளது. 59 முடிந்து 60 தொடக்கம் ukkadaharasanthi, 60 முடிந்து 61 தொடக்கம் shasttiapthapoorthi, 70 முடிந்து 71 தொடக்கம் beemarathasanthi, 80 to 85 sathabishekam. இந்த திருமணங்கள் நடத்தி வைப்பதற்காக இந்த கோயிலில் எல்லா விதமான வசதிகளும் செய்து கொடுக்கப்படுகிறது. கலச பூஜை, யானை பூஜை, கோமாதா பூஜை ஆகியவையும் உண்டு. புராண கதைகளின்படி திருக்கடையூர் கோயிலுக்கு அருகில் மிருகண்டு என்ற முனிவரும் அவரது மனைவி மருத்மதியும் வசித்து வந்தனர். அவர்கள் இருவரும் சிவ பக்தர்களாக இருந்தனர். பல ஆண்டுகளாக இரவும் பகலும் சிவனை வழிபட்டு ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். பல வருட தவத்திற்கு பிறகு மிருகண்டு மற்றும் மருத்மதிக்கு முன்பாக சிவன் தோன்றினார். அவர்களின் பிரார்த்தனைகளை கேட்டு அவர்களுக்கு ஒரு தேர்வை வழங்குவதாக கூறினார். அவர்கள் 16 வயது வரை மட்டுமே வாழும் ஒரு திறமையான மகன் வேண்டுமா, அல்லது நீண்ட ஆயுளை கொண்ட குறைந்த புத்திசாலித்தனமான மகன் வேண்டுமா என்று கோரினார். மிருகண்டு மற்றும் மருத்மதி முதலில் சொன்னதையே தேர்ந்தெடுத்தனர். 16 வயதில் இருக்கும் ஒரு முன்மாதிரியான மகனான மார்க்கண்டேயனை பெற்றனர். markandeyan வளர வளர அவரது சிவபக்தியும் அதிகரித்தது. அவரது தந்தையின் அறிவுரைப்படி மார்க்கண்டேயர் திருக்கடையூரில் உள்ள சிவலிங்கத்தை வழிபட்டார். கங்கையிலிருந்து தண்ணீரை ஒரு நிலத்தடி பாதை வழியாக கோயிலுக்கு கொண்டு வந்தார். அவர் இறக்க விதிக்கப்பட்ட நாளில் மரணத்தின் தெய்வமான யமன் மார்க்கண்டேயரின் ஆன்மாவை கட்டி தன்னுடன் எடுத்து செல்ல தனது கயிற்றை வீசினார். markandeyan கோயிலில் தஞ்சம் புகுந்து சிவலிங்கத்தை தழுவினார். மார்க்கண்டேயர் தனது பாதுகாப்பில் இருந்ததால் சிவன் தோன்றி யமனை தொடக்கூடாது என்று எச்சரித்தார். யமன் கேட்க மறுத்து கயிற்றை எறிந்து மார்க்கண்டேயரையும் லிங்கத்தையும் ஒன்றாக இணைத்தார். யமனின் அசாதாரணமான ஆணவத்தால் கோபமடைந்த சிவன் அவரை உதைத்து தனது காலடியில் பிடித்து யமனை செயலற்றவராக மாற்றினார். markandeyan என்றும் 16 வயதுடையவராக இருக்க சிவனால் ஆசீர்வதிக்கப்பட்டார். இந்த கோயிலில் சிவன் kalasamkaramurthi என்று அழைக்கப்படுகிறார். அமிர்தகடேஸ்வரர் லிங்கத்தில் யமன் வீசிய பாசக்கயிற்றின் தடம் இருக்கிறது. இதனை சுவாமிக்கு பாலபிஷேகம் செய்யும் போது மட்டுமே பார்க்க முடியும். இவரது சன்னதிக்குள் மார்க்கண்டேயர் அமிர்தகடேஸ்வரருக்கு அபிஷேக தீர்க்கம் எடுத்து சென்ற பாதாள குகை இருக்கிறது. கால சம்ஹார மூர்த்தியாக உள்ளவர் செப்பு விக்கிரமாக முகத்தில் கோபம் கம்பீரம் எல்லாம் நிரம்பி சூலம் கீழ்நோக்கி காலின் மீது பாய்ச்சி வலக்காலை ஊன்றி இடது காலை உயர்த்தி யமனை எட்டி உதைக்கின்ற நிலையில் தெற்கு முகமாக நிற்கிறார். இந்த கோயிலில் 16ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் abiramipattar என்ற ஒரு தீவிர பக்தர் வசித்து வந்தார். அவர் தெய்வத்தை மிகவும் நேசித்தார். அவர் அம்பிகையை எல்லா இடங்களிலும் அனைவரிடமும் குறிப்பாக எல்லா பெண்களிடமும் பார்த்தார். கோயிலுக்குள் நுழைந்த எந்த ஒரு பெண்ணுக்கும் அவர் மலர்களை சமர்ப்பித்து தெய்வத்தின் உயிருள்ள உருவமாக அவளை வணங்குவார். ஒரு நாள் சுப்பிரமணியன் அபிராமியை நினைத்து கொண்டிருந்த போது மன்னர் சரபோஜி கோயிலுக்கு சென்றார். சுப்பிரமணியர் கோயிலுக்குள் நுழையும் போது தனக்கு முன்னால் வணங்காததை கண்டு மன்னர் எரிச்சல் அடைந்தார். கோயிலில் இருந்த பக்தர்களிடம் ஒருவரிடம் தன்னை அடையாளம் காண மறுத்த இந்த மனிதர் யார் என்று கேட்டார். ஒரு பூசாரி ராஜாவிடம் சுப்பிரமணியன் பைத்தியம் பிடித்தவர் என்றும் அனைத்து பெண்களையும் தெய்வீக தாயாக வணங்கி மலர்களை பொழிந்தவர் என்றும் கூறினார். இருப்பினும் கோயிலின் மற்றொரு பூசாரி இதை கேட்ட அந்த மனிதரை திருத்தி சுப்பிரமணியன் உண்மையிலேயே ஒரு துறவி என்றும் அன்னை அபிராமியின் சிறந்த பக்தர் என்றும் கூறினார். அபிராமி அன்னையின் பக்தரான சுப்பிரமணிய பட்டர் அம்பிகையின் முகத்தை நினைத்து கொண்டே சரபோஜி மன்னரிடம் ஒரு அமாவாசை தினத்தை பௌர்ணமி என்று கூறிவிட்டார். எனவே மன்னர் அந்த நாளை பௌர்ணமி என நிரூபிக்காவிட்டால் மரண தண்டனை என்று சொல்லிவிட்டார். பட்டர் அக்னி வளர்த்து அம்பிகையை வேண்டி அபிராமி அந்தாதி பாடினார். அவர் 79ஆம் பாடல் பாடிய போது அபிராமி தன் காதில் அணிந்திருந்த சந்திர அம்சமான தோடை வானில் எரியவே அது முழு நிலவாக காட்சி தந்தது. அபிராமி அந்தாதி பாடப்பட்ட நிகழ்ச்சி தை அமாவாசை என்று நடக்கிறது. அன்று அம்பிகை புஷ்ப அலங்காரத்தில் காட்சி தருகிறாள். அப்போது கொடிமரம் அருகில் கோயில் அர்ச்சகர்கள் ஒவ்வொரு அந்தாதியையும் பாடி அம்பிகைக்கு தீபாராதனை காட்டுகின்றனர். 79ஆம் பாடல் பாடும்போது வெளியில் மின் விளக்கினை எரிய செய்கிறார்கள். இந்த வைபவத்தை காண ஆயிரக்கணக்கான மக்கள் திரள்வர்.